திருச்சிற்றம்பலம். Sundhara Mahadevi யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியனுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று 10வது பாடலுடைய விளக்கத்தை சிந்திக்க இருக்கிறோம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் என்று தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடல் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், பாருங்க. திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணுந் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்து அரன்றன் கோயிற்பினாப் பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். மாணிக்க வாசக பெருமான் திரு அண்ணாமலையில இந்த பதிகங்கள் எல்லாத்தையும் பாடுவதனால திரு அண்ணாமலையாருடைய சிறப்பை சொல்லி ஆரம்பிக்கிறார். அடிமுடி காண முடியாத அளவிற்கு ஓங்கி வளர்ந்து அப்படி பெரும் ஜோதியாக காட்சி கொடுத்த பெருமான். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் அப்படின்னு சொல்லி சொல்றார். பாதாளம் ஏழினும் கீழ், இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு புவனம்னு பேரு. நமக்கு கீழே ஒரு 7 லோகம் இருக்கு, மேல ஒரு 7 லோகம் இருக்கு, மொத்தம் ஈரேழு 14 லோகங்கள்னு கணக்கு. அதுல இந்த கீழே இருக்கக்கூடிய லோகத்துல கடைசி லோகத்துக்கு பாதாளம்னு பேரு. அதுல சுதல தராதர அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுல கடைசி லோகம் பாதாள லோகம். அந்த பாதாள லோகம் வரை தான் நமக்கு தெரியும். கீழே 7 லோகம் இருக்கு, பாதாளம்ன்றது கடைசி லோகம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா அவருடைய திருவடியானது அதற்கும் கீழே இருந்துதான். அதான் சொற்கழிவுன்னு சொல்றாங்க. சொற்கழிவுனா சொல்ல முடியாது, சொல்ல தெரியாது நமக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இந்த பாதாள லோகம் வரை தான் நமக்கு தெரியும். ஆனா அதுக்கும் கீழே அவருடைய திருவடியானது இருந்ததாம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர், அவருடைய திருவடியானது பாதாள லோகத்துக்கும் கீழே இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. அவருடைய திருமுடி எங்க இருந்துச்சாம்? மேல, எல்லா பொருள்களுக்கும் மேல இருந்துச்சாம். மேல இருக்கக்கூடிய சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கெல்லாம் மேல, எல்லா லோகத்துக்கும் மேல, மேல 7 லோகம் தாண்டி எல்லா பொருள்களுக்கும் மேல அவருடைய திருமுடியானது இருந்துச்சாம். போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே, எல்லா பொருள்களுக்கும் மேல அவருடைய திருமுடியானது இருந்துச்சாம். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன். பேதை ஒரு பால், பேதைனா பெண், அந்த உமையாள், அந்த உமையாம்பிகைய தன்னுடைய ஒரு பாகத்திலே இடப்பாகத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அர்த்தநாதீஸ்வரராக பெருமான் காட்சி கொடுக்கிறார். பேதை ஒரு பால், அப்படி அர்த்தநாதீஸ்வரராக பெருமான் காட்சி கொடுக்கிறார். பேதை ஒரு பால். திருமேனி ஒன்றல்லன். அவருக்கு திருமேனி ஒரே ஒரு திருமேனி தான் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அவருக்கு பல திருமேனிகள். நடராஜாவா இருக்கிறார், சிதம்பரத்துல நடராஜான்னு பேரு, திருவாரூர்ல தியாகராஜான்னு பேரு, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வைத்தியநாதனாக இருக்கிறார், காசியில விஸ்வநாதராக இருக்கிறார், குரு வடிவமாக தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார். அப்படி பல வடிவங்கள்ல பெருமான் இருக்கிறார். அதனால அவருக்கு திருமேனி அப்படின்றது பல திருமேனிகள், பல வடிவங்கள். அதனாலதான் மாணிக்க வாசகர் சொன்னார், கணக்கில்லா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே அப்படின்ற. கணக்கில்லாதது, கணக்கில்லாததுன்னா எண்ணி முடியாது, அந்த அளவுக்கு கணக்கே இல்லாமல் அவருடைய கோலங்கள் திருவடிவங்களானது இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்ற. கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்படி கணக்கில்லாத திருவடிவங்களை உடையவர் சிவபெருமான். அததான் இந்த இடத்துல சொல்றார். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்ல அப்படின்னு சொல்லி சொல்றார். வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா அப்படின்னு சொல்லி சொல்றார். வேதம் முதல் வேதங்கள் எல்லாம் சிவபெருமானை பாடுகிறது, ஓலமிட்டு பாடுகிறது. வேதங்கள் எல்லாம் சிவபெருமானை பாடுகிறது. விண்ணோர்கள், விண்ணுலகத்திலே வாழக்கூடிய தேவர்கள் முனிவர்கள் அத்துணை பேரும் சிவபெருமானை போற்றி துதித்து பாடுகிறார்கள். மண்ணும் துதித்தாலும் மண்ணுலகத்திலே அவதாரம் செய்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசக பெருமான், தாயுமானவ சுவாமிகள், பட்டினத்தார், சேரமான் பெருமான், காரைக்கால் அம்மையார், வள்ளலார், இப்படி எத்தனையோ பேர் மண்ணுலகத்திலே அவதாரம் செய்து சிவபெருமானை போற்றி துதித்து பாடியிருக்கிறார்கள். அதுதான் இந்த இடத்துல சொல்றார். வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா. ஓதுதல்னா பாடுதல், உளவானா அவருடைய பெருமையை முழுசா பாடி முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட பெருமை மிக்கவர் சிவபெருமான் அப்படின்ற. ஏன்னா சிவபெருமான எத்துணை பேர் பாடினாலும் முழுமையாக அவருடைய பெருமையை சொல்லிட முடியாது. 4 வரியில அவருடைய பெருமையை அடக்கிவிட முடியாது. வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், இப்படி வேதங்கள் சிவபெருமானை போற்றி பாடுகிறது. விண்ணுலகத்திலே வாழக்கூடிய அத்துணை பேரும் சிவபெருமானை போற்றி பாடுகிறார்கள். மண்ணுலகத்திலே அவதாரம் செய்த எத்தனையோ அருளாளர்கள்லாம் சிவபெருமானை போற்றி பாடினாலும் முழுமையாக அவருடைய பெருமையை கூறிவிட முடியாது, முழுமையாக அவருடைய பெருமையை பாடிவிட முடியாது. அதுதான் ஓத உளவா அப்படின்னு சொல்லி சொல்ற. ஒரு தோழன் தொண்டர் உளன், தொண்டர்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடியவன், தொண்டர்களுடைய உள்ளத்திலே நிறைந்து இருக்கக்கூடியவர் சிவபெருமான், தொண்டர்களுக்கு தோழனாக இருக்கக்கூடியவர். நம்ம அவ்வை பாட்டி சொன்னாங்க இல்லையா, பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தையில் உதித்தோன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடலோ குறுமுனியுள் ஒடுக்கம், குறுமுனியோ கலசத்தில் ஒடுக்கம், கலசமோ புவியில் சிறுமண், புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவர்தம் பாகத்துள் ஒடுக்கம், இறையோ தொண்டர்தம் உள்ளத்துள் ஒடுக்கம் அப்படின்னாங்க.
தொண்டர்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடியவர் சிவபெருமான். இப்படி தொண்டர்களுடைய உள்ளத்திலே நிறைந்து இருக்கக்கூடியவர். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெருதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா தொண்டர்களுடைய உள்ளத்திலே சிவபெருமான் இருக்கிறார். அதான் தொண்டருளன், ஒரு தோழன், அவர்களுக்கு தோழனாக இருக்கக்கூடியவர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பெருமான் தோழனாக இருந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ரொம்ப தோழமையோட நெருக்கமான தோழராக இருந்தார். சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பல நேரங்களிலே தோழனாக இருந்து பல உதவிகளை எல்லாம் செய்திருக்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சாப்பாடு வேணும்னு கேட்ட பொழுது யாசகம் பெற்று வந்து அவருக்கு அன்னம் கொடுத்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக வீதியிலே தூது போனார். திருவாரூர்ல அந்த வீதியில தெருவுல தூது போனார் சிவபெருமான். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக அவர் கேட்கிற பொழுதெல்லாம் பொற்காசுகளை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார். அப்படி தொண்டர்களுக்கு தோழமையாக இருக்கக்கூடியவர். கோதில் குலத்து அரன்றன் கோயிற் பினா பிள்ளைகள். அப்படிப்பட்ட சிவபெருமான் அண்ணாமலையில திரு அண்ணாமலையாராக விற்றிருக்கிறார். அந்த திரு அண்ணாமலையில இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளே, அப்படிப்பட்ட கோவில் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஊர்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளே, பெண் பிள்ளைகளே, ஏது அவன் ஊர்? எது அவனுடைய ஊர்? ஒரு புலவர் பாடினார் இல்லையா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. எல்லாம் சிவபெருமான் ஊர் தான். எல்லா ஊர்லயும் இருக்கக்கூடியவர் சிவபெருமான். ஏது அவன் ஊர்? எது அவனுடைய ஊர்னு சொல்ல முடியும்? மதுரையா இல்ல சிதம்பரமா காசியா? எது அவனுடைய ஊர்? எல்லா ஊரும் அவருடைய ஊர் தான். ஏது அவன் ஊர்? ஏது அவன் பேர்? இங்க வைத்தியநாதன்னு பேரு, திருநெல்வேலியில நெல்லையப்பர்னு பேரு, சிதம்பரத்துல நடராஜா, திருச்சிற்றம்பலமுடையான். ஆக ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பேர் சிவபெருமானுக்கு. ஆக எது அவனுடைய பேர்? அதான் ஏதவன் ஊர், ஏதவன் பேர். ஆர் உற்றார் ஆர் அயலார். அவனுக்கு உற்றார்கள்னு யாராவது இருக்கிறாங்களா? தாயுமில்லி தந்தையிலி தான் தனியன் காணேடி. அவருக்கு உற்றார்கள் நம்ம எல்லாரும் தான் உற்றார்கள். நம்ம எல்லாருமே அவருக்கு உற்றார்கள் தான். ஆர் அயலார், அவருக்கு வேண்டாதவங்கன்னு யாராவது இருக்கிறாங்களா? அப்படிலாம் யாருமே கிடையாது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை உயிர்களுமே அவருக்கு வந்து ஒண்ணுதான். நம்ம மாணிக்க வாசகர் சொன்னார் இல்லையா, பூசுவதும் வெந்நீரு பூண்பதும் பொங்கரவும் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்ன ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலேலோ. எல்லா உயிர்களுக்கும் சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கக்கூடியவன். இயல்பானான்னா ஒரே தன்மையோடு, இயல்பாக ஒரே தன்மையோடு இருக்கக்கூடியவன் அர்த்தம். எல்லா உயிர்களிடத்தும் ஒரே அன்பு காட்டக்கூடியவன், ஒரே அன்பு செலுத்தக்கூடியவன், அத்துணை உயிர்களுக்கும் வேண்டியதை செய்யக்கூடியவன். அதான் இந்த இடத்துல மாணிக்க வாசகர் சொல்ற, ஆர் உற்றார் ஆர் அயலார். இவங்க வேண்டியவங்க, இவங்க வேண்டாதவங்க அப்படின்லாம் சிவபெருமானுக்கு எதுவுமே கிடையாது. அத்துணை பேரும் அத்துணை உயிர்களும் தன்னை வந்து சாரணும், எல்லா உயிர்களும் சிவமாகணும் அப்படின்றதான் அவர் ஆசைப்படுறார். எல்லா உயிர்களும் மோட்சம் பெறணும் அப்படின்றதான் அவர் விரும்புறார். இவங்க வேணும், இவங்க வேண்டாதவங்க, இவங்க வேண்டியவங்க அப்படின்லாம் சிவபெருமான் நினைக்கிறதே கிடையாது. அதுதான் இந்த இடத்துல சொல்றார். ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார். ஏதவனை பாடும் பரிசு, அவரை பாடும் வகை எது, அவரை எப்படி பாடுறது, எந்த மாதிரி அவரை பாடணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எப்படி வேண்டுமானாலும் பாடலாம். அவரை எப்படி வேண்டுமானாலும் பாடலாம். திருஞான சம்பந்தர் சொன்னார் இல்லையா, ஒருத்தர் அவர்கிட்ட போய் கேட்டாராம், சுவாமி எனக்கு தொண்டை கட்டியிருக்கு, நான் பாடலாமா? தாராளமா பாடலாம். தொண்டை கட்டியிருந்தாலும் பாடலாம், எப்படி வேணுமானாலும் பாடலாம், ராகம் தெரியலேனாலும் பாடலாம், எப்படி வேணாலும் பாடலாம். அவரை பாடணும். உள்ள முருகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குவிப்பது. ஓதுதல்னா பாடுதல்னு அர்த்தம். இப்படி கண்ணீர் மல்க பாடணுமா, இப்படி பாடினாலே போதும். இப்படித்தான் பாடணும், இந்த வகையில தான் பாடணும் அப்படிலாம் அவருக்கு கிடையவே கிடையாது. எப்படி வேண்டுமானாலும் பாடலாம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குவிப்பது. இப்படி காதலோடு அன்போடு உள்ள முருகி பாடினாலே போதும். இப்படித்தான் பாடணும் அப்படிலாம் கிடையாது. எப்படி வேண்டுமானாலும் பாடலாம், அதை அவர் ஏற்றுக்கொள்வார். அன்போடு பக்தியோடு எப்படி பாடினாலும் அதை அவர் ஏற்றுக்கொள்வார். அதான் ஏதவனை பாடும் பரிசு, ஏதவனை பாடும் பரிசேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்லி சொல்ற. அப்படி சிவபெருமான் எல்லா உயிர்களுக்கும் தாயாக தந்தையாக எல்லா உயிர்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கிற எவ்வளவு பெருமை மிக்கவர் சிவபெருமான். அவருடைய திருமுடியானது எல்லா பொருள்களுக்கும் மேல இருக்கு. அவருடைய திருவடியானது எல்லா பொருள்களுக்கும் கீழே இருக்குது. ஒரு பாகத்திலே உமையம்மையை வைத்திருக்கிறார். பல வடிவங்கள்ல இருக்கிறார். அவருடைய திருமேனி ஒன்றல்லன், பல வடிவங்கள்ல இருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் தொண்டர்களுடைய உள்ளத்துல இருக்கிறார். அவ்வளவு எளிமையாக அன்புக்கு பக்திக்கு எளியவனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அவரை எப்படி வேண்டுமானாலும் பாடலாம். பக்தியோடு அன்போடு பாடினாலே போதும், அதை அவர் ஏற்றுக்கொள்வார். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.